பனை மரம் பாலைவனத்துல கூட வரும்னு சொன்னாங்க ஆனா தமிழ்நாட்டுல சேர்த்துக்கிட்டு இருக்குது அப்படியே என்ன அர்த்தம்னா தமிழ்நாடு மிக மோசமான பாலையாக மாறிக்கொண்டிருக்கிறது ஏன் இது நடக்குது இந்த விவசாயத்துல பயன்படுத்துற ரசாயனங்கள் நம்ம சுற்றுச்சூழல பாதிக்குது அது பூமிக்குள்ள இறங்குது மழை தண்ணியோட சேர்த்துக்கிட்டு இறங்குது ஆனா முன்னோட அடிக்கும் இருந்து குடிக்க தண்ணி எடுத்தீங்கன்னா அதுவும் விஷமாவே இருக்கு எங்க சுத்தி அந்த புல்லு வைக்கோலு இதை திங்கிற மாடுக்குள்ள விஷம் போயிடுது மாடு குடுக்குற பால் விஷமாயிடுச்சு பால குடிக்கிற பெண்ணுக்கு விஷமாயிடுச்சு பெண் வந்து குழந்தை பெற்று பால் கொடுக்கும் போது தாய்ப்பாலே விஷமாயி போச்சு இதை விட ரொம்ப மோசமான ஒரு நிலைமை உலகத்துல வேற எங்கேயும் வர முடியாதுன்னா ஒரு தாய் தாம் பெற்ற குழந்தைக்கு கொடுக்கறதே விஷத்தை கொடுக்குறா அப்படின்னு சொன்னா இது ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நம்ம ஒரு ரொம்ப மோசமான ஒரு நிலையில் இருக்கும் அப்ப இதுல இருந்து விடுபடுவது எப்படி நான் என்ன சொல்கிறேன்னாக்க இயற்கையில் சில விதிகள் இருக்குது அந்த இயற்கை விதிகள் நீங்க நான் எல்லாம் பிறக்கறதுக்கு முன்னாடியே இருந்தது நாம் செத்துப் போனால் அதுக்கப்புறமா அது இருக்கும் அந்த இயற்கை விதிகளை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா போதுமானது நம்ம அதிகப்படியாக என்ன பேசிட்டோம்னா நாற்பது பேருக்கு ஆடு நைட்ரஜன் போடணும் எண் போடணும் இருபது பி போடணும் இருபது கே போடணும் அப்படின்னு சொல்கிறேன் அது ரசாயனங்களை போட போட என்ன பண்ணுது அந்த பூமியில் இருக்கிற உயிரெல்லாம் செத்து போயிடுது இப்போ இந்த மண்ணில் இருக்கிற அந்த உயிரை வளர்க்கணும்னா என்ன செய்யணும் ரசாயனத்தை போடப்படாது வேஸ்ட்டை போடப்படாது போட்டால் செத்து போயிடும் சார் அதுக்கு பதில் அது கேட்கறது கழிவுகளை தான் கேட்குது சார் நம்ம ஆட்டு சாணியை போடும்போது மாட்டு சாணியை போடும்போது கோழி சாணியை போடும்போது இந்த இலதலைகளை வச்சு அதில் சாணி தண்ணியை தெளிக்கும் போது கம்போஸ்ட் ஆக்கி மண்ணில் போடும்போது போது நம்ம என்ன செய்யறோம் நம்ம நுண்ணுயிர்களுக்கு சாணி போடுறோம் எல் பூமி வந்து கழிவுகளை மட்டும் தான் கேட்குது வேஸ்ட்டுகளை மட்டும் தான் கேட்குது ஆகையினால நாம வேஸ்டுகளை மட்டும் நிலத்துக்கு திருப்பி கொடுக்க நம்ம பழகிட்டமாக்கும் நிலம் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் அக்ரிகல்ச்சர் இஸ் ஹார்வெஸ்டிங் த சோலார் எனர்ஜி மேக்சிமம் இந்த சூரிய வெளிச்சத்தை எப்படி நம்ம அறுவடை பண்ண போறோம் அதுதான் ரெண்டாவது என்னன்னாக்க அதுக்கு துணையா நம்ம செய்ய வேண்டியது ஃபீடிங் தி பாக்டீரியா போட்டோ சிந்தசிஸ்ன்னு ஒண்ணு இருக்கு சூரியன்லேருந்து வர்ற வெளிச்சத்தை அந்த பச்சை இலை வாங்கி அது சர்க்கரையா மாத்திடுச்சு அது சர்க்கரையா மாத்தி தின்னு விட்டு அது மிச்சத்தை வேருக்கு அனுப்புது அந்த வேர் எல்லா இடத்துலயும் பரவலா ஓடி பூமியில கார தண்ணி எடுத்து மறுபடியும் பச்சை இலைக்கு அனுப்பிச்சுடுது இலை வேருக்கு சாப்பாடு போடுற ஒழிய வேர் இலைக்கு சாப்பாடு போடவில்லை அதனால வேர்ல நான் செடிக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு சொன்னா அது சயின்ஸ் இல்ல முதல்ல இத இத முடிவு பண்ணிட்டீங்கன்னா யாருனாலும் நம்ம திருப்தி பண்ணலாம் அப்ப நம்ம ஆட்டு சாணி மாட்டு சாணி இதெல்லாம் மண்ணில போடுறமே அப்ப அது என்ன அப்படின்னா அது என்னன்னா அந்த மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் பாருங்க நிறைய பாக்கெட்ல போட்டு விவசாயம் கொடுக்குறோம் அசோஸ் பொயில் ரைசோ பொய்ங்கிறோம் பாசோ பக்ததியாங்கிறோம் சூடமோ நாசுங்கிறோம் அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத உயிர்கள் அந்த கண்ணுக்கு தெரியாத உயிர்கள் காற்றுல இருக்கிற நைட்ரஜன் எடுத்து செடிக்கு சப்ளை பண்ணுது பூமியில உறஞ்சி கிடக்கிற பாசுரசை இலக்கி சப்ளை பண்ணுது அந்த பூமியில கிடக்கிறத ஒவ்வொரு பொருளையும் பொட்டாசா மாற்றி அதுக்கு சப்ளை பண்ணுது நீங்க எதை இதெல்லாம் கடையில இருந்து போடணும்னு நினைக்கிறீங்களோ அது எதையும் வாங்கியாந்து போட வேண்டிய அவசியம் கிடையாது அவ்வளவையும் அது என்ன பண்ணுது கண்ட மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் செய்யுது அப்போ பூமியோட வளங்கிறதுனா மூணு இருக்கணும் ஒன்னு பிசிக்கல் ப்ராப்பர்ட்டி ஆஃப் தி சாய் நிலம் பொலபலம் இருக்கணும் ரெண்டாவது பயலாஜிக்கல் ப்ராப்பர்ட்டி ஆஃப் தி சாய் அதுல வந்து உயிரினங்கள் இருக்கணும் நுண்ணுயிர்கள் இருக்கணும் மண்புழுவெல்லாம் இருக்கணும் பூரா இருக்கணும் தவளா இருக்கணும் நண்டு இருக்கணும் மூணாவது வந்து இவைகள் எல்லாம் வேலை செஞ்சதுன்னா செடிக்கு வேணுங்கிற எல்லா ரசாயனங்களும் மண்ணில் வந்துடும் அதுக்கு பேர் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் பிசிக்கல் ப்ராப்பர்ட்டி பயாலஜிக்கல் ப்ராப்பர்ட்டி கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி மூணும் சேர்ந்தாதான் நில வளம் அந்த நிலம்தான் நம்ம செடிகளை வளர்த்து நமக்கு வேணுங்கிற வாரி வாரி கொடுக்கும்